என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். நேற்று நம்ம சிறப்பாக வியாழக்கிழமை சிறப்பு பூஜை நடைபெற்றது. எல்லாரும் கலந்து கொண்டீர்கள். கலந்து கொண்ட அனைத்து சாயின் நல்ல உள்ளங்களுக்கும் அப்பாவோட ஆசீர்வாதம் கிடைக்கும் சாய்ராம். அதே போல் வருகின்ற திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் பாபாவுக்கு ஒரு சிறப்பு அபிஷேகம், உதி அபிஷேகம் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அந்த உதி அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசையை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். வாருங்கள், அப்பாவோட பாதத்தை இருக்க பிடித்து கொள்ளலாம், நம்மளுடைய கர்ம வினைகளை தொலைத்து விடலாம். இன்றைக்கி நேற்று லைவ் யார் பார்த்தீங்களா அவங்க இந்த வீடியோவை தள்ளி விட்ருங்க. ஏன்னா லைவில் பேசினதான் இப்போ நான் பேச போகிறேன். லைவ் முழுமையாக பார்த்தவங்க இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். ஏன்னா நேரம் நமக்கு காலம் ரொம்ப முக்கியம். அதுக்காக நேரத்தை செலவு பண்ண நேற்று முழுமையாக அதை நான் பேசினதை கவனிச்சிருப்பீங்க. லைவ் பார்க்காதவங்க தொடர்ந்து பாருங்கள் இந்த வீடியோ. ஒன்றும் இல்லை சாரா, நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. நம்ம நிறைய புண்ணியம் பண்ணுறோம், தானம் பண்ணுறோம் சார், ஏன்னா எனக்கு முடிஞ்ச உதவிகளை செய்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனாலும் நமக்கு ஏன் கடவுள் சோதனை கொடுத்துனே இருக்கிறாரு? அந்த புண்ணியம் நம்ம பண்ண அந்த தான தர்மத்துக்கான புண்ணியங்கள் நமக்கு சேர மாட்டுதே ஏன் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு சந்தேகம். என்கிட்டயே நிறைய பேர் கேட்பாங்க, நான் அந்த கோயிலுக்கு அதை செஞ்சேன் சாய்ராம், இந்த கோயிலுக்கு நான் இதை செஞ்சேன், பாபா கோயிலுக்கு நான் அதை செஞ்சேன், பாபா கோயிலுக்கு நான் அரிசி வாங்கி கொடுத்தேன், துணி வாங்கி கொடுத்தேன், எல்லாமே வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இருந்தாலும் எனக்கு கஷ்டம் இருந்துக்கினே இருக்கு, நான் பண்ண தான தர்மம் எங்கே போகுது, அதனால் பலன் இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகம் தீர்க்கிறதுக்காக தான் இந்த கேள்வியே. பொதுவாகவே தான தர்மம் பண்ணால் அதுக்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அந்த தான தர்மங்களை நாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த கதை. இந்த கதை நான் என் சொந்த கதை இல்லை, நானும் ஒரு இடத்துல கேட்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் இந்த கதையை நான் ஒரு இடத்துல கேட்டேன், அதை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். உண்மையில நல்ல கதைகளை கேட்டு நாம் சொல்கிறதுல தப்பு இல்லைல்ல. தான தர்மம் பண்ணுறதுல ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமானவர்கள் நமக்கு தெரிஞ்சவங்க. ஒருத்தர் வந்து கர்ணன், இன்னொருத்தர் தர்மர். கர்ணன் அவரை விடுங்க, இப்போ நம்ம தர்மர் கதைக்கு வரலாம். தர்மருக்கு தான தர்மம் பண்ணதுனாலே அவருக்கு தர்மர்னு பேர். அவருக்குள்ளே அந்த தான தர்மம் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம், எல்லாம் மகிழ்ச்சி. கூடவே அவருக்குள்ள ஒரு பிரச்சனையே வந்துருச்சு. நம்ம இவ்வளோ பேருக்கு தான தர்மம் பண்ணுறோமே, நம்மளை மாதிரி யாரும் தான தர்மம் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு அகங்காரம் வந்துடுச்சு. இதை கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்ற, கிருஷ்ணா என்ன மாதிரி இந்த உலகத்தில் யார் தான தர்மம் பண்ணுவா, யோசனை பண்ணி பாருன்னார். உடனே என்னடா அது, கிருஷ்ணருக்கு எப்பயுமே ஒரு வித்தியாசமான குணம், ஒரு விஷயத்த நாசுக்கா புரிய வைப்பார். ஆமாம் தர்மா, உன்ன மாதிரி யாருமே தான தர்மம் பண்ண முடியாது, உண்மையிலே நீ பெரிய தான வள்ளல், நீ உன் பேரே தர்மன் பேர் வச்சுட்டாங்களே. அதனால இவருக்கு இன்னும் புல்லரிச்சிரும் தர்மருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். சரி வா, நான் என் நண்பரை ஒருத்தரை காட்ட போகிறேன், அவரை பார்த்துட்டு அவரோட பேசிட்டு வரலான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போவாங்க. பாதாள லோகத்துக்கு போவாங்களாம். இந்த பாதாள லோகத்தில் யார் இருப்பான்னா மாவலின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் யாருன்னா இறைவனுக்கு 3 அடியில் தான் தலையை ஒரு இடமா கொடுத்தவர். கேரளாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், கேரளாவில் அவர் இன்னும் கும்பிடுவாங்க. அவர் உள்ளே போனோடனே அந்த ஊருக்கு உள்ளே நடந்து போவாங்க. பெரிய நகரம். அந்த நகரத்தில் போகும்போது ஒரு வீட்டில் போய் தண்ணி கேட்பாங்க. தண்ணி கொடுப்பாங்க. தண்ணி குடிச்சிட்டு தண்ணி டம்ளரை பார்த்தா தங்கமாக இருக்கும், தங்கத்தில் செஞ்ச டம்ளராக இருக்கும். குடிச்சிட்டு கொடுப்பாங்க. ஐயா, நாங்கள் ஒரு வாட்டி யூஸ் பண்ண பொருளை நாங்கள் திருப்பி யூஸ் பண்ண மாட்டோம், நீங்கள் தூக்கி போட்டு போயிடுங்க. தர்மருக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா தங்கத்தையே தூக்கி போட சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அடுத்த வீட்டுக்கு போவாங்க. இப்படி தொடர்ந்து போகும்போது எல்லாருமே நல்லா ஆடம்பரமாக சந்தோஷமாக இருப்பாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க, அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கின்னு இருப்பாங்க. அந்த நகரமே சுத்தமாகவும் இருக்கும், எல்லாம் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். மக்கள் அவங்கவுங்க உழைச்சி சம்பாதிக்கிற அளவுக்கு இருப்பாங்க. நேராக அந்த மாவலியை பார்க்க அரண்மனைக்குள்ளே போவார். கிருஷ்ணர் போனோடனே தர்மரை அறிமுகப்படுத்துவார். மாவலி, இவர் யார் தெரியுமா? இவர் எல்லாருக்கும் வாரி கொடுக்குற வள்ளல், தான தர்மம் பண்ணுறதுல இவர் தான் தர்மர், இவர் பேரே தர்மர். இவர் டெய்லி தான தர்மம் பண்ணிக்கினே இருக்கிறாரு இவங்களுடைய நகரத்தில், ஊரில், இவர் ஆட்சி செய்கிற இடத்துல. என்னென்னா மாவலிக்கு கோவம் வந்துடும். முதல்ல அந்த ஆளை வெளியே அனுப்புங்கன்னுவார். கிருஷ்ணா, நான் தப்பாக நினைக்காத, அந்த ஆளை வெளியே அனுப்புன்னுவார். தர்மருக்கு தர்ம சங்கடமாயிடும். என்னடா நம்மளை போய் வெளியே அனுப்ப சொல்ல, நம்ம புகழ்ந்து தானே கண்ணன் சொன்னோன்னே, கண்ணா நான் சொன்ன தப்பாக நினைக்காதீங்க, இவன் ஆட்சி செய்யறதே சரியில்லை, இவன் ஆட்சி செய்யறது சரியில்லை, இன்னும் இவங்க மக்களை பிச்சைக்காரனாகவே வச்சுன்னு இருக்கிறாரு, எல்லாத்தையும் அவர்கிட்ட கையேந்தணும்னு நினச்சின்னு இருக்கிறாரு. இப்படி ஆட்சி செய்யறது ஒரு நல்ல மன்னனா? எந்த ஊரில் தான தர்மங்கள் பண்ணாமல் யாரும் போய் யாசங்க கேட்காம இருக்கிறாங்களோ அதுதான் உண்மையான தான தர்மம், அதுதான் உண்மையான ஆட்சி. இவங்க ஊரில் எல்லாருமே பிச்சைக்காரனாக வச்சுன்னு இருக்கிறாரு, இவரை போய் தான பிரபு தர்ம பிரபுன்னு சொல்லின்னு இருக்கிறீங்க, இவரை உள்ளே சேர்க்காதீங்கன்னொன்னே தான் அப்போ தான் தர்மருக்கு தான் செய்கிற தவறு எவ்வளோ பெரிய தவறு என்பதை உணர ஆரம்பிப்பார். உண்மையிலே ஒரு அரசன் என்பவன் அந்த மக்களை பிச்சைக்காரனாக வச்சிருக்க கூடாது. அவர்களுக்கு எல்லா சலுகைகளும் செஞ்சு அவங்களே சுயமாக சம்பாதிக்கக்கூடிய சக்தியை கொடுக்குற அளவுக்கு தான் ஒரு மன்னன் இருக்கணும். ஆனால் இவர் தான் பெருமைக்காக தானம் பண்ணுறது, பெருமைக்காக தானம் பண்ணது கூட பிரச்சனை இல்லை, அதை தான் கர்வமாக நினச்சார்ல, அந்த தவறை தான் இங்கே சுட்டி காட்டுவார். தான தர்மம் பண்ணுறது தவறு இல்லை, ஆனால் அந்த கர்வத்தோடு பண்ணக்கூடாது. அப்போ தான் தர்மருக்கு புரிய ஆரம்பிக்கும், கிருஷ்ணர் ஏன் இங்கே கொண்டு வந்தாருன்னு. கிருஷ்ணா என்னை மன்னிச்சது, இந்த தான தர்மம் பண்ணுறது கூட யாருக்கும் தெரியக்கூடாது, அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதாக தான் இருக்கணும். எப்பயுமே நாம் தான தர்மம் பண்ணினே இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு போனோன்னா அதுக்கான அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும், அதுதான் உண்மையான தான தர்மம். திருப்பி உங்ககிட்ட வந்து கையேந்தக்கூடாது. அதுதான் எனக்கு மாவலி சொல்லி கொடுத்த விஷயம். சொல்லிட்டு அவருக்கு நன்றி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துடுவாங்க. உண்மைதான் சார், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் இந்த தவறை செய்கிறோம். என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணுவது, சாயனா என்னை யாருன்னு தெரியுமா எனக்கு? எனக்கு உண்மையிலே தெரியாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே பேசியிருப்பாங்க, சில பேரை தெரியும் எனக்கு. அன்றைக்கி அன்னதானத்துக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்தேனே, நான் தான். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் இந்த விஷயத்தை கேட்கும் போது.
நீங்கள் யாருன்ற சொன்னால் போதும். அது ஏன் அன்னதானத்துக்கு 1000 ரூபா கொடுத்தேன்னு சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா அது எனக்காக கொடுத்தது இல்லை, அன்னதானத்துக்காக கொடுத்தது. ஓ, அன்னதானத்துக்காக கொடுத்தா சாய்ராம் வந்து நல்லா பொறுமையாக பேசுவார்னு நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. யார் எது பேசினாலும் எல்லோருக்கும் ஒரே பதில் தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், எல்லாருக்கும் ஒரே பதில் தான். ஏன்னா பாபா தான் சொல்லியிருக்காரு, கடவுள் முன்னாடி எல்லாருமே ஒருத்தர். பணம் கொடுத்தவன், கொடுக்காதவன், கொடுக்காம இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் நம்ம பேதம் பிரித்து பார்க்கறது இல்லை. நம்ம துவாரகமா இல்லை. நான் அதான் சொல்லுவேன், சார் அந்த வார்த்தையை சொல்லாதீங்க, அது எனக்காக கொடுத்ததில்லை, என் சொந்த செலவுக்கு கொடுக்கல, கடவுளுக்காக கொடுத்தது. நீங்கள் உங்களுடைய பேரை சொன்னாவே எனக்கு தெரியும், உங்கள் பிரச்சனை என்னன்னு சொன்னாவே தெரிஞ்சுக்கும். நீங்கள் அப்படி சொன்னால் தான் நான் உங்களை மரியாதை கொடுத்து பேசணும்னு தப்பாக நினைக்காதீங்க. எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதை எப்பயுமே கொடுப்பேன். சில பேர் சொல்லுவாங்க, சாயனா அந்த பாபா கோயிலுக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன், சாயனா அந்த பாபா கோயிலுக்கு நான் மணி வாங்கி கொடுத்தேன், விளக்கு ஒன்று வாங்கி கொடுத்தேன். இப்படி சொல்கிறதே பெரிய தப்பு. முதல்ல காரணம் என்னென்னா, கடவுள் எப்பயுமே உங்ககிட்ட வாங்கி அவர் இருக்கணும்னு அவசியமே இல்லை. நாம் வாங்கி கொடுத்தோம்ல, அது வெளியே தெரியவே கூடாது, உண்மையிலே தெரியவே கூடாது. அதை பெருமையாக சொல்லிக்கின்னு இருக்கக்கூடாது. அப்படி சொன்னாவே நம்ம வாங்கி கொடுத்த பலன் இல்லாத போயிடும். கடவுள் உங்ககிட்டேருந்து வாங்கணும்னு முடிவு பண்ணார், அதுதான் உண்மை. நீங்கள் கொடுக்கணும்னுலாம் முடிவு பண்ணல, கடவுள் உங்ககிட்ட வாங்கணும்னு முடிவு பண்ணார். கடவுள் நினச்சாதான் நீங்கள் உங்களால் கொடுக்கவே முடியும். இதுதான் உண்மை. நாம் பண்ணுற எல்லா தான தர்மம் அதேமாதிரி யாருக்காவது போய் ஒரு புடவை கொடுத்துட்டு, ஒரு வேளை ஒரு இட்லி கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்து அதை யூடியூப்பில் போடுறது, இல்லைன்னா இன்ஸ்டாவில் போடுறது, நான் இன்றைக்கி உதவி செஞ்சேன், அது மிகப்பெரிய தவறு. அது உண்மையிலே பெரிய தவறு. ஏன்னா வாங்குறவர் ஒரு மனிதன் தானே. ஐயோ இவர் நிலைமை இப்படி பரிதாபமாக இருக்கேன்னு அப்படி போடுவது மிகப்பெரிய தவறு. நாம் இந்த கையில் கொடுக்குறது அந்த கையில் தெரியக்கூடாது. சில விஷயங்கள் பொதுவாகவே நாம் அப்படி போடவும் கூடாது. இங்கே நம்ம துவாரகமாயில அன்னதானத்தை போடலாம். அது வந்து பிரசாதம் சார். பாபாவுக்கு போடுற அன்னதானன்றது அது எல்லாருமே சாப்பிடுவாங்க, பணக்காரங்க ஏழை எல்லாருமே போடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதை நீங்கள் போடலாம், தப்பு இல்லை. தனிப்பட்ட முறையில் நான் போய் உதவி செய்யும் போது அதை போடவே கூடாது. அது என்ன ஆயின்னா பெருமைக்காக போடக்கூடாது. நான் எங்கள் கோயிலில் 1000 பேருக்கு அன்னதானம் போட்டேன் சாய்ராம், அந்த கோயிலில் போய் 10,000 பேருக்கு அன்னதானம் போட்டேன் இப்படின்னு சொல்லுவதே, நான் போட்டேன் நான் போட்டேன்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறு. அது உண்மையான வார்த்தை. இங்கே அன்னதானம் போடுவதும் பாபா தான், அதை சாப்பிடுவதும் பாபா தான். நான் சொல்லுவேன், எல்லோரும் சாப்பாடு போடும் சாய்ராம் சாய்ராம் சொல்லி தான் போடுங்கன்னு. ஒவ்வொரு முறையும் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் சொல்லுங்கன்னு. ஏன்னா பாபா போடும் போதும் இருப்பார், லைன்லேயே நிற்பார், லைனில் நின்று வாங்குவார். போடுவதும் அவரே, வாங்கி சாப்பிடுவதும் அவர் தான். அங்கே நிற்கிறவங்க எல்லாருமே பாபா தான், சாப்பாடு போடுறவங்களும் பாபா தான். ஏன்னா தனிப்பட்ட முறையில் எதையும் செய்ய முடியாது. கொஞ்ச நாள் செய்யலாம் தனிப்பட்ட முறையிலனா, தொடர்ந்து செய்ய முடியாது. கடவுளால் மட்டும்தான் தொடர்ந்து தான தர்மங்கள் செய்ய வைக்கக்கூடிய சக்தியை நமக்கு தர முடியும். நீ எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும், உண்மையில எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அந்த கொடுக்கக்கூடிய எண்ணத்தை கொடுப்பது யாருன்னா கடவுள் மட்டும்தான் கொடுப்பார்.
அந்த நல்ல எண்ணத்தை கொடுப்பது யாருன்னா கடவுள். எனவே நாம் தான தர்மங்கள் செய்வது நம்மளுடைய சந்தோஷத்துக்காக, நம்ம மனசாட்சி சந்தோஷத்துக்காக. அதை விளம்பரப்படுத்தினா அது மிகப்பெரிய அந்த தான தர்மத்தால் பலன் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ. இது யார் மனசாவது புண்படுத்தியிருந்தால் மன்னிச்சுக்குங்க. இது புண்படுத்த வேண்டிய நோக்கத்தில் சொல்லலை. நீங்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்களால் நம்ம பண்ணக்கூடிய அந்த தான தர்மங்கள் பலன் இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் சொன்னேன். ஏன்னா நம்மளே தெரியாமல் சில தவறுகள் நம்ம செஞ்சிருவோம். எனவே நீங்கள் யாரும் அந்த தவறை செய்யக்கூடாதுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இந்த பதிவு. அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணுன்றதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தெளிவாக பாருங்கள். ஓம் சாய்ராம்.